உறவுகளுக்கு வணக்கம். அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாத ஒரு ஆச்சரியத்தை வைத்திருக்கிறதா வாழ்வு. அதனால நேற்று வரைக்கும் இப்படி ஒரு பயணம் இருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அதுக்காக தான் இந்த பில்டப்பான டைலாக்கு. இன்னைக்கு ஒரு ஆன்மீக பயணம் வந்து போறோம். அழைத்துட்டு போறது யாருன்னா எங்க டீம்ல வந்து வகையாளர் அப்படின்னு ராதாக்கா சொல்லுவாங்க. அந்த ராதாக்கா அன்னைக்கு வரல. தினேஷ்ராம் அவர் ரைட்டர், யோகா மாஸ்டர், சமீபத்தில் வெளியான புன்னகை சொன்ன கதை என்ற குறும்படத்தின் இயக்குனர். ஐயா அங்க பாருங்க, உங்களுக்கு தான் பேசிட்டு இருக்கேன், கை காட்டுங்க. பின்னாடி இருக்கிறது எங்களுடைய ஃப்ரெண்டு தினேஷோட அப்பா, எங்க தோழர். நல்லா கை காட்டுங்க. நாங்க 3 பேரும் தான் ஆன்மீக பயணம் போறோம். திருக்கடையூர் கன்ஃபார்மு. வேற என்னென்ன கோயில் போறோங்கிறது நாங்க இன்னும் முடிவு பண்ணல, இறைவன் முடிவு பண்ணதுதான். ஸோ அதனால இன்னைக்கும் நாளைக்கும் உங்களுடைய அன்புக்குரிய மகான் வந்து ஆன்மீக முறையில் இருப்பார். லௌகிக சாட்டுகளுக்கு நாட்டலோடு. நன்றி, வணக்கம். ஸ்டெல்லா ரெசிடென்சி அப்படின்ட்டு திருக்கடையூர்ல கோவிலுடைய வலதுபுறத்துல ஒன்று இருக்கு, ஒரு லாட்ஜ். உயர்தர சைவ உணவகம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதை மாதிரி எல்லா உணவகத்துலேயும் போடுவாங்க, உயர்தர சைவ உணவகம் அப்படின்ட்டு. ஆனால் அது உயர்தரமாக இருக்காது. ஆனால் அங்கே வந்து உண்மையிலே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. லெமன் சேமியா, அடுத்து வந்து ஊத்தாப்பம், பாயாசம், பனக்கல்கண்டு பால், பொடி இட்லி, சப்பாத்தி, குருமா அப்படின்னு சொல்லி ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க. இப்போ அங்கேயே ஹோட்டலும் வந்து ரூமும் அங்கேயே நிறைய இருக்குது. ஆக்சுவலாக டபுள் 2 பேர் தங்குறது ரூம் வந்து 1600 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ரொம்ப ஸ்டாண்டர்டாகவே இருக்குது. இடமும் முதல்ல ரொம்ப சுத்தமாக இருக்குது, பார்த்தீங்களா, கிளியராக இருக்குது. ஸோ இதெல்லாம் இருந்தால் மகன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். முந்தின வீடியோவில் சொன்னதை சாப்பாடு ஐட்டம்லாம் சொன்னேன் இல்லையா, அதை எல்லாத்தையுமே நல்லா சாப்பிட்டுட்டேன். அதனால கொஞ்சம் வாக்கிங் நடக்க வேண்டிய ஒரு கட்டாயம். அப்போ நண்பர் சொன்னார், கோவிலுக்கு எதிரிலேயே வாக்கிங் போவோமே அப்படின்னாரு. இதோ கோவில் வந்து கோவில் நுழைவாசல்லே வாக்கிங் போயிட்டு இருக்கோம். கோவிலை சுற்றி அப்படி கோபுரத்தை சுற்றி ஒரு வாக்கிங் மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரரை சுற்றி நாங்கள் வந்து சுற்றி வந்துகிட்டு இருக்கோம். போன வாட்டி சீர்காழியில் சொன்னேன் இல்லையா, நைட்டு டீ குடிக்கணும், ஹோட்டலுக்காண்டி ஒரு மாதிரி அலைஞ்சிட்டு இப்போ ஹோட்டலுக்கு அலைய வேண்டியது டீ குடிக்க கலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். மெய்யழகன் படத்தில் மாதிரி. அதில் மெய்யழகன் என்ன நண்பன் தங்கப்பாண்டி, இதில் மெய்யழகன் தினேஷ் ராமன். ஒரு நிமிஷம், கரெக்டாக நடு ரோட்டில் நிற்கிறோம். அதான் கோவிலுடைய முகப்பு. இப்போ பார்க்க இவ்வளோ அமைதியாக இருக்குல்ல, நாளைக்கு இதோடைய லெவலே வேறையா இருக்கும். நாளைக்கு பிரதோஷம் முகூர்த்தம்னு சொல்லிட்டு அவ்வளோ இது இருக்கு போல, பயங்கரமான கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லா கடைகளும் இப்போ மூடி கிடக்கு. காலையில் பயங்கர பரபரப்பாயிரும் அந்த ஏரியாவில். ஒரு கார் கூட விட முடியாது. ஏன்னா போன வாட்டி நான் அனுபவப்பட்டேன். இந்த நேரத்தில் டீ கடையை தேடுறது, அதுவும் இந்த மாதிரி ஒரு ஊருக்குள்ள ஊர் அடங்கியிருக்க நேரத்தில் டீ கடையை தேடுறது வீண் முயற்சி அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கடைசியில் விடாமுயற்சி வந்து வெற்றி அடைஞ்சிருச்சு. ஏதோ டீ கடையில் வந்து அந்த அக்கா போட்டு கொடுத்தாங்க.
ஓகே, ஸோ இப்போ எனக்கு வந்து பைபிள் வாசகம் ஒன்று ஞாபகம் வருது. கோபுரத்துக்கு முன்னாடி பைபிள் வாசத்தை சொன்னால் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். தேடுகிறவன் கண்டடைவான் அப்படின்னு ஜீசஸ் சொல்லியிருக்காரு. நம்ம தேடினோம்னா நம்மளுக்கு கிடைச்சிரும். இது டீ மட்டும் இல்லை, எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் நம்ம வந்து நம்பிக்கையோட தேடினால் நடந்தே தீரும். இந்த நல்லதொரு டீ உதாரணம். உறவுகளுக்கு வணக்கம். இப்போ இருக்கிறது வந்து காரைக்கால் அம்மையார் ஆலயத்தில் இருக்கேன். திருநள்ளாறுல இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தான் இருக்கு. ஒரு 8 நிமிடத்துல வந்து வந்துட முடியும் இந்த இடத்துக்கு. மெயின் ரோட்லேயே இந்த கோவில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கு. நான் அந்த ரொம்ப சிறப்பாக இருக்குங்க வார்த்தையை வந்து நிறைய வாட்டி யூஸ் பண்றேன்னு நினைக்கிறேன். கூறியது கூறல் அப்படிங்கிறது தமிழ்ல ஒரு குற்றம், ஆனால் அடிக்கடி அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, ஓகே. காரைக்கால் அம்மையாருடைய ஹிஸ்ட்ரி வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அந்த உள்ள வந்து புகைப்படங்களும் அந்த கல்வெட்டுகளோடு சேர்ந்து அந்த ஹிஸ்ட்ரி வந்து ரொம்ப அழகா வந்து சூப்பராக சொல்லியிருக்காங்க. அந்த அம்மையார் வந்து பரமத்தர் செட்டியார் அப்படின்ற ஒருத்தங்களை வந்து மனம் புரியுறாங்க, திருமணம் முடிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி சிவபெருமானுடைய அருளை வந்து அவங்க வந்து பெருசா வாங்கிக்கிறாங்க. புனிதவதி தாயார்ட்ட இருக்க கருணையை கண்டு சிவபெருமான் ஒரு மாதிரி ஐயோ இவ்வளவு பெரிய கருணை உள்ள ஒரு பெண்ணா அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இல்லறத்துல பரமத்த செட்டியாரோட இல்லறத்துல புனிதவதி அம்மாளால இல்லற வாழ்க்கையை ரொம்ப சிறப்பாக தொடர முடியாதுல்ல, ஆன்மீகத்துல வரும்போது அது கஷ்டம். அப்போ ஒரு கட்டத்துல வந்து அவர் பரமத்த செட்டியார் வந்து இரண்டாவது திருமணம் முடிச்சிடுறாரு. ஒரு பொண்ணு பிறக்குது, அந்த பொண்ணுக்கு புனிதவதிங்க பெயரே வச்சிடுறாரு. அவர் வாழ்க்கை அப்படி போயிடுச்சு. இந்த அம்மையார் புனிதவதி அம்மையார் தான் காரைக்கால் அம்மையார் அப்புறம் பெயர் மாற்றம் பெற்றாங்க. அவங்க வந்து சிவபெருமானை தேடி போறாங்க. எங்க? கைலாய மலைக்கு போறாங்க. கைலாய மலையில சிவபெருமான் இருக்காருன்றதுனால அங்க வந்து காலால நடக்கக்கூடாதுன்னு சொல்லி தலையால நடந்து போறாங்க. அந்த பேரன்பை பார்த்து சிவபெருமான் அம்மையே அப்படின்னு அழைச்சாரு. அதனாலதான் காரைக்கால் அம்மையார் அப்படின்ட்டு அவங்க வந்து சொல்லுவாங்க. அதாவது சிவபெருமானால் அம்மை என்று அழைக்கப்பட்ட ஒரு பேரன்புக்குரிய ஒரு பெண்மணி. எப்போதுமே மகான் மனசுக்குள்ள ஒண்ணு நினைப்பாரு, தேவைகள் பக்கம் நிற்பதை விட தேவதைகள் பக்கம் நிற்கிறது ரொம்ப நல்லது அப்படின்ட்டு. காரைக்கால் அம்மையாரை பொறுத்த வரைக்கும் ஒரு பேரன்பு மிக்க தேவதை, அந்த தேவதை பக்கம் நிற்கிறது ரொம்பவே ஒரு பாசிட்டிவான எனர்ஜியா தான் இருக்கு. அப்புறம் கோவிலுடைய சுத்தம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப சுத்தமா இருக்கு கோவில். பக்கத்துல வந்து சந்திர தீர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்க் மாதிரி இருக்கு, ஒரு தீர்த்தம் இருக்கு. நிறைய பேர் வாக்கிங்லாம் போயிட்டு இருக்காங்க காலையிலே. மகான் அங்க உட்காந்து அந்த புத்தகத்தை படிக்கலான்ட்டு இருக்காரு. ஆக்சுவலா நான் போரும் வாழ்வும் சொல்லி ஒரு 2200 பக்கம் உள்ள ஒரு நாவலை தான் இப்போ ஒரு 1.5 மாசமா படிச்சுக்கிட்டு இருக்கேன். அதோட 3வது பார்ட் போயிட்டு இருக்கு இப்போ. ஆனா தினேஷ் என்ன சொல்லிட்டாருன்னா, இல்ல நீங்க இந்த புத்தகத்தை படிச்சே ஆகணும், நீங்க வேற காரைக்காலில் உட்காந்து இந்த புத்தகத்தை காரைக்கால் அம்மையார் ஆலயத்தில் உட்காந்து நீங்க படிக்கணும்னாரு. அப்படி என்னன்னு தெரியல. ஒரு 20 பக்கம் படிச்சிருக்கேன். செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கு. முடிச்சுட்டு அதை பத்தி ஒரு வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இருங்கள்.
உறவுகளுக்கு வணக்கம். இது வந்து திருக்கடவூர்னு ஒரு இடம். பிரம்மபுரீஸ்வரர் இங்கே இருக்கிறாரு. திருக்கடவூர் மயானம். அதாவது திருக்கடையூர் இருக்கு இல்லையா, அமிர்தகடேஸ்வரர், எவ்வளோ பெரிய கோவில், எவ்வளோ கூட்டம்லாம் அங்கே வரும். இன்றைக்கி மட்டுமே அங்கே 40 கல்யாணம் நடக்குது. அது பக்கத்தில் ஒரு 2 கிலோமீட்டரில் 1.5 கிலோமீட்டர் தான் அந்த கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு தான் ஆதி கோவில். ஸோ எவ்வளோ ஒரு அமைதியாக இருக்குங்கிறத எப்படி சொல்கிறதுனே தெரியல. சில இடத்துக்கு போகும்போது நமக்கு ஒரு மாதிரியான ஒரு ஒரு எமோஷ்னலான ஒரு ஃபீல் வந்துடும்ல. எனக்கு இந்த கோயிலில் வந்துச்சு. காரணம் பேருன்னு நினைக்கிறேன். முதல்ல மயானம் ஆதிக்கடவூர் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்தல புராணம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதாவது பிரம்மனை வந்து சிவபெருமான் வந்து கோபத்தில் வந்து எரிச்சிட்டார். அதான் இது மயானம், அது எரிச்ச இடம் இது. பிறகு வந்து பிரம்மன் தேவாதி தேவர்கள் எல்லோருடைய வேண்டுகோளுக்கு இணங்க இங்கே வந்து மீண்டும் அவருக்கு வந்து உயிர்ப்பித்திருக்காரு அப்படிங்கிறது இந்த புராணத்துடைய வரலாறாக இருக்குது. அமிர்தகடேஸ்வரருக்கு இந்த கோவிலுக்கு அந்த புறமாக சின்னதாக ஒரு கங்கை இருக்குது. அந்த கங்கையிலிருந்து தான் அபிஷேகம் பண்ணுறதுக்கு நீர் எடுத்துகிட்டு போகிறாங்க. கோவில் உள்ளே வந்து வந்தோடனே ஒரு பயங்கரமான பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து உண்டாச்சு சத்தியமாக. சில இடத்துல வந்து வார்த்தைகள் வராது, டக்குன்னு நம்மளுக்கு ஒரு துளி கண்ணீராது வந்துடும்ல. நான் ரொம்ப ஜாலியான ஆள் தான், அதே நேரத்தில் ரொம்ப எமோஷ்னலான ஆளும் கூட. டக்குன்னு கண்ணுலாம் கலங்கிட்டு என்ன சொல்றதுன்னு தெரியல, ஒரு மாதிரி ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டு. மேபி வந்து ஒரு விலங்கு வந்து கூட்டம் யாருமே இல்லை, தனியாக இருக்கும் அப்படிங்கிறதுனாலயா என்னன்னு தெரில. அந்த கோவில் உள்ளே போய் சாமியை பார்த்ததும் சரி, வெளியில் வந்ததும் சரி, ரொம்பவே எமோஷ்னலாக ஒரு மாதிரி கனெக்ட் ஆகிட்டேன். பக்கத்துலேயே வந்து பாம்பாட்டி சித்தருடைய பீடம் ஒன்று இருக்குது. அந்த பீடத்தில் ஒரு நிறையா படிப்பினைகள் எனக்கு கிடைச்சிது. அங்கே பாம்பாட்டி சித்தர் பீடத்தில் வந்து ஒருத்தர் இருக்கார், ஒரு பூசாரி மாதிரி ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து சில விஷயங்கள் என்னவோ தெரியல, நான் கொஞ்சம் விலகி நின்னேன். நம்ம வந்து சித்தர்னா கொஞ்சம் நமக்கு ஒரு பயம், கொஞ்சம் விலகி நின்னேன். உள்ளே வாங்கினாரு. கொஞ்சம் உள்ளே போனேன். ஐயோ நல்லா உள்ளே வாங்க அப்படின்னாரு. அதனால நல்லா உள்ளே போயிட்டேன். பக்கத்து சித்தர் பாம்பாட்டி சித்தருடைய சிலை இருக்குது, அது பக்கத்தில் உட்கார வச்சு நிறைய விஷயங்கள் சொன்னார். அவருக்கு இது ரொம்ப முக்கியமான ஸ்தலம் பாம்பாட்டி சித்தருக்கு அப்படின்னு சொன்னார். அவருடைய குருநாதர் சட்டநாத முனி அந்த சித்தரை பற்றி நிறைய சொன்னார். சொல்லிட்டு என்ன சொன்னார்னா, இந்த சித்தர்கிட்ட வந்து நிறைய ஒரு மனு எழுதி போடுவாங்க. அதாவது குழந்தை வரம் வேணும், மனைவி திருமணம் ஆகணும், தடைகள் நீங்கணும், நாகதோஷங்கள் இருந்தால் போகணும், இந்த மாதிரியான இதுக்கெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா எல்லாத்தையும் துறந்தவர்கள் தான் சித்தர்கள். அவங்க வந்து எல்லாத்தையும் துறந்தவர்கள். ஆனால் அவங்ககிட்ட இல்லறம் சார்ந்த வாழ்க்கை இது பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு விஷயம். இந்த இடத்துல இன்னொன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். போன வீடியோவில் காரைக்கால் அம்மையார் பற்றி சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தேன்னா, ஆன்மீகத்தில் இருக்கவங்க வந்து இல்லற வாழ்க்கையில் இது பண்ண முடியாதுன்னு கொஞ்சம் கஷ்டம் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன். மன்னிக்கணும், அந்த வார்த்தையை சொல்லியிருக்க கூடாது. ஏன்னா ஐயா வைகுண்டர் சொல்றாரு, இல்லறத்தை விட்டதவும் இல்லகானி உலகில் அப்படின்ட்டு. யார் ஒருத்தங்க இல்லற வாழ்க்கையை ரொம்ப சிறப்பாக கையாளுறாங்களோ அவங்க தான் நல்ல ஒரு துறவரவாதி, அவங்க தான் ஒரு ஆன்மீகத்தில் உச்ச நிலைக்கு போக முடியும். நல்ல இல்லறம் தான் உயர்ந்த ஆன்மீகம் என்பது ஐயா வழி. எல்லாருமே அதை சொல்றாங்க. இதை வந்து எனக்கு அழகா சுட்டி காட்டியிருந்தாரு ஏஜிஎஸ் நிறுவனத்தில் ஒரு முக்கிய புள்ளியா இருக்கக்கூடிய சிவகுமார் அண்ணன், சிவகாசியை சேர்ந்தவர், அவருக்கு நன்றி. அது மாதிரி இல்லற வாழ்வுக்காக இந்த சித்தத்தை வந்து எல்லாரும் வேண்டுறாங்க, அது அப்படி பலிக்குது அப்படின்னு அவர் சொன்னார். ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. நீங்க அமிர்தகடேஸ்வரர் கோவில் திருக்கடையூர் வர்றவங்க 2 கிலோமீட்டர் தான், அவசியம் இந்த இடத்துக்கு வாங்க. இங்க கிடைக்கிற ஒரு அமைதி, இங்க கிடைக்கிற ஒரு அதிர்வு சொல்லவே முடியல என்னால். அந்த அளவுக்கு ரொம்ப எமோஷ்னலா ஆயிட்டேன் நான் சீரியஸா. கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு போங்க. அப்புறம் இன்னொரு சின்ன விஷயம் என்னன்னா, இங்கே வந்து நிறைய தாய்மார்கள் வேலை செய்கிறாங்க. ஒரு 2-3 பேர் என்னவோ தான் வேலை செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். கோவில் உள்ளே வந்து உண்டியலில் காசு போடுறீங்களோ ஏதாவது பண்ணுறீங்களோ அது தெரில. ஆனால் அங்கே இருக்க வேலை செய்கிறவங்களுக்கு ஏதாவது கொடுத்துட்டு போங்க. ஏன்னா அந்த கோயிலில் கூட்டம் நிறையா வரும், அமிர்தகடேஸ்வரர் கோயிலில். ஆனால் இங்கே அப்படி கிடையாது, ரொம்ப கம்மியாக தான் மக்கள் வருவாங்கன்னு நினைக்கிறேன். கோயிலை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ரொம்ப பழமையான கோயில், கூட்டமே இருக்க மாட்டேங்குது, ரொம்ப கம்மியாக தான் வர்றாங்க போல. தெளிவான ஒரு கோயிலாக இருக்குது. ஸோ அவங்களுக்கு ஏதாவது கொடுத்தா அவங்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம். இணைந்திருப்போம். ஐயா உண்டு இருக்கிற இடம் எந்த கோயிலையா?
அனந்தமங்கலம்.
அனந்தமங்கலம் உங்கள் ஏரியா, திருக்கடையூர்லேருந்து பக்கம். திருக்கடவூர்லன்னு சில விஷயத்தை சொல்லாமல் விட்டுட்டேன். தினேஷ் தான் ஞாபகப்படுத்தினார். திருக்கடவூர் அந்த பெரிய ஒரு பூரணமான ஒரு அமைதி கிடைச்சிது அப்படின்னு சொன்னோம்ல, அதுக்கான மெயின் காரணம் என்னன்னா அந்த மயானம். என்னையா சொன்னீங்க?
மயானம்தான்.
மயானம் பேர்லேயே அந்த மயானம் இருக்குல்ல. நான் ஒரு பாட்டு எழுதியிருந்தேன், அது இன்னும் அந்த வரி இன்னும் எந்த பாட்டிலும் யூஸ் பண்ணல. அப்போ நான் எழுதியிருந்த ஒரு வரி என்னன்னா, வீம்புல வாழ்க்கையை தொலைக்காத, முடிவுல சாம்பல் மறக்காத அப்படின்ட்டு. ஸோ அதனாலதான் எனக்கு பயங்கரமா கனெக்டா இருக்கு. ஏன்னா கடைசியில எல்லாம் சாம்பல் தான் இல்லையா, அப்படி ஒரு விஷயத்தை வந்து பயங்கரமா கனெக்ட் பண்ணிச்சுது. இப்போ இருக்கிறது அனந்தமங்கலம்ன்ற ஒரு இடத்துல ஒரு ஆஞ்சநேயர் கோயில், கோபாலசாமின்ற ஒரு பெருமாள் கோயில். அது உள்ள வந்து ஆஞ்சநேயர் இருக்கிறது. திரிநேத்திர தஜபூஜ ஆஞ்சநேயர். திரிநேத்திரனா அவருக்கு வந்து 3 கண்கள் 10 கரங்கள். உலகத்துல எங்கேயுமே இப்படி ஒரு ஆஞ்சநேயர் கிடையாதான். மறுபடியும் இங்கேயும் பெரிய ஆச்சரியம் என்னன்னா, வெளியில நிற்கும் போது உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டு போய் எல்லாம் சாமியெல்லாம் நல்லா காமிச்சாங்க ஐயர்ஸ். சுத்தம் தான், பயங்கர சுத்தம் இந்த கோயிலும். நல்லா இருந்துச்சு. நான் பெருமாள் கோயில் வந்து அந்த பாட்டு ஆண்டாள் பாட்டு இது வழக்கம். சிற்றம் சிறுகாலை வந்து சேவித்தும் பொற்றாமரடியை பொற்றும் பொருள்களாய் பெற்ற மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்த நீ குற்றை விலங்களை கொல்லாமல் போகாது இச்சை பெறகொள்வான் அன்றுகான் கோவிந்தா இச்சைக்கும் இரேழு பிறவிக்கும் உண்டனோடு உற்றமையானும் உனக்கே நாம் ஏற்ற செய்தோம் மற்ற நம் காமங்கள் மாற்றியுள்ள ரொம்பாவாய். இதை படிக்கணும்னு தோணுச்சுதுங்க, வந்து படிச்சாச்சு.
உறவுகளுக்கு வணக்கம். இருக்கிற இடம் வந்து பூம்புகார் பக்கத்துல, பூம்புகார்ல இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு திருவெண்காடு அப்படின்னு பேரு. சுவேதாரண்யேஸ்வரர் அப்படின்னு ஒரு சிவபெருமான் அகோரமூர்த்தியாகவும் காட்சி தராரு. அதாவது முதல் முதல்ல சிவபெருமான் வந்து லிங்கமா தானே காட்சி தருவாரு. இங்க லிங்கமா காட்சி தரல, லிங்கமாவும் காட்சி தராரு. அது இல்லாம ஒரு அகோர மூர்த்தியா இருக்காரு. அதான் வழக்கம் போல அதுக்கு ஒரு கதை இருக்கும்ல, தேவர்களை துன்புறுத்தி ஒரு அசுரனை வந்து வீழ்த்துவதற்காக நந்தி போவாரு. நந்தி அந்த அசுரன் வீழ்த்திடுவான். நந்தி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாரு. சிவபெருமான் போய் அவரை வந்து வீழ்த்துவார். அதான் அகோர உருவெடுத்து வீழ்த்துவார். அதனாலதான் அகோர மூர்த்தி. இது இருக்கு கோவில், ரொம்ப பெரிய கோயில், பார்த்தாலே தெரியாத மாதிரி 3 தீர்த்தம் இருக்கு. இது வந்து சூரிய தீர்த்தம். எதுக்கு இந்த வீடியோ சூரிய தீர்த்தம் கிட்ட வச்சு போடுறேன்னா, சூரியன் வெளிச்சமானது. சரி, இந்த வீடியோ ஒரு 10 பேருக்கு வெளிச்சமா போய் சேர்ந்தா அது மூலமா 4 பேர் இந்த கோயிலுக்கு வருவாங்க இல்லையா? அதனால ஏன் அந்த கோயிலுக்கு வர்றது அவ்வளவு முக்கியம் அப்படின்னா, குழந்தை இல்லாத தம்பதிகள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து அவசியம் வரணும் அப்படிங்கறத வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா நான் வந்து வலியுறுத்துவேன். குழந்தை ஒருத்தங்களுக்கு உருவாகிறதுக்கு சயின்ஸ் ரீதியா காரணம் இருந்தாலும் உளவியல் ரீதியா ஒரு பெரிய காரணம் இருக்கு. அதாவது ஒரு கோயிலுக்கு வந்தா குழந்தை கிடைக்கும் அப்படின்னு ஒரு கோயில் ஸ்ட்ராங்கா சொல்லுதுன்னா அந்த கோவிலுக்கு பின்னாடி ஒரு ஸ்ட்ராங்கான வரலாறு இருக்கணும். அப்பதான் அந்த நம்பிக்கை வந்து நம்மளுக்கு வலுப்படும். அப்படி என்ன வரலாறு இங்க இருக்கு அப்படின்னா, திருஞான சம்பந்தர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் ஒரு ஞான குழந்தை. அவர் வந்து இந்த திருவெண்காடு ஊருக்கு வந்து வர்றாரு. வரும்போது இந்த ஊரு எப்படி தெரியுதுன்னா, அவருக்கு வந்து இந்த ஊரு ஒரு சிவலோகம் மாதிரியும் இங்க இருக்க மண்ணெல்லாம் சிவலிங்கமாவும் தெரியுது. தெரிஞ்ச உடனே அவரால் ஒண்ணுமே பண்ண முடியல. அவர் என்ன பண்றாரு, ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லி அலறாரு. அப்ப இங்க இருக்க அம்மன், இங்க இருக்க அம்மாள் என்ன பண்றாங்க, பிரம்ம என்னையா பிரம்ம வித்யாதி அம்மன் அவங்க என்ன பண்றாங்க, வர்றாங்க.
வித்யா வித்யாம்பிகை.
வந்து திருஞான சம்பந்தர் எடுத்து தன்னோட இடுப்புல வச்சுக்கிறாங்க. இடுக்கி பிள்ளை அம்மாள் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு பேர் இருக்கு. அதுக்கு ஒரு சின்ன ஒரு சிலை இருக்கு. அந்த வரலாறு கேட்கும்போது ரொம்ப அழகா ஞான குழந்தை இடுப்புல தூக்கி வச்சுட்டு இந்த ஊருக்குள்ள திருவெண்காடுக்குள்ள அந்த அம்மை வலம் வந்த ஒரு ஸ்தலம் இது. அதனால பெண் பிள்ளை வேண்டும் அப்படின்ற நம்பி வரக்கூடியவர்களுக்கு மடியில் பிள்ளை கொடுத்து அந்த பிள்ளை இடுப்புல தாங்கி மறுபடியும் இந்த தலத்துக்கு வரக்கூடிய ஒரு பாக்கியத்தை அம்மாள் அருள்வாள் அப்படிங்கிறது ஐதீகமா அங்க இருக்கு. சரி, ஓகே, இது கோயிலோட விஷயம். அப்புறம் இந்த புத்தகத்தோட விஷயம் வர்றேன். ஐயா கொஞ்சம் பக்கத்துல வாங்க, அப்பதான் கேட்கும். இந்த புத்தகத்தை எழுதியவர் யாருன்னா பத்மஜா நாராயணன் மொழிபெயர்த்துவாங்க. எழுதினவங்க வந்து ரிச்சர்ட் பாக்கப்னு ஒரு ரைட்டரு, ஜோனாதன் லிவிங்ஸ்டன் என்ற ஒரு கடல் பறவையோட ஒரு கதை. தினேஷ் வந்து என்கிட்ட வந்து தினேஷ் ராம் வந்து இதை நீங்க கண்டிப்பா படிச்சே ஆகணும், இந்த ட்ரிப்புகளே முடிச்சாகணும் அப்படின்னு சொன்னாரு. அதனால படிச்சேன். இந்த புத்தகம் ரொம்ப அழகா மொழிபெயர்த்துருக்காங்க. ஒரு மூலநூல் படிச்ச மாதிரியே இருந்துச்சு அந்த மொழிபெயர்ப்பு. அந்த பத்மஜா நாராயணன் அம்மா வந்து அவ்வளவு அழகா மொழிபெயர்த்திருந்தாங்க. ஏன் அவங்க அந்த புத்தகத்தை மொழிபெயர்க்கணும் அப்படிங்கும்போது எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சுது. அவங்களுடைய வாழ்க்கையும் ஒரு எழுச்சியை நோக்கிய ஒரு வாழ்க்கை, பெரிய ஒரு நம்பிக்கையை சார்ந்த ஒரு வாழ்க்கை தான் அவங்களோட வாழ்க்கையை. சில விஷயம் அவங்களுக்கு இன்னும் நடக்காம இருந்தா கூட அது கண்டிப்பா நடந்தே தீரும்ன்ற ஒரு நம்பிக்கையோட போராடக்கூடிய ஒரு பெண்மணியா தான் அந்த அம்மாவை நான் பாக்குறேன். இதுதான் அவங்க பத்மஜா நாராயணன் அம்மா.
இவங்க தான் அந்த புத்தகம் எழுதியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது நான் கதையெல்லாம் ஃபுல்லா சொல்ல போறதில்ல, ஒரே ஒரு லைன் மட்டும் சொல்லிடுறேன். கடல் பறவைகளுடைய வாழ்க்கை என்ன? சும்மா அப்படி போக ரெண்டு மீன் எடுத்து சாப்பிடும், கரையில் உட்காந்து வாழும் அப்படின்ட்டு. அதுல ஜோனாதான் லிவிங்ஸ்டன் ஒரு பறவை இருக்கு. அந்த பறவைக்கு மட்டும் நம்ம ஏன் அப்படி குறுகிய வட்டத்துல வாழணும், நம்ம கொஞ்சம் பெருசா பறப்போம், பெருசா போவோம் அப்படின்ற மாதிரி அது வந்து யோசிக்குது. அந்த பறவை வந்து யோசிக்குது. யோசிச்சு ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சம் உயரத்துக்காக போயிட்டே இருக்கு. ஆனா சுத்தி இருக்க பறவைகள்லாம் என்ன சொல்லுதுன்னா, ஏன் உனக்கு தேவையில்லாத வேலை, நம்மளோட வாழ்க்கை என்ன, வாழ்க்கையே ஒரு அர்த்தம் இல்லாது, சும்மா நம்ம போறோம் சாப்பிடுறோம் வாழ்ந்து போயிட்டு போறதுக்கு இல்லாம பெருசா சாதிக்கணும் ஏன் நீ எல்லாரும் இது ஏன் நீ அதை பண்ணிக்கிட்டு இருக்க, அப்படி பண்றதுனால மத்தவங்களும் கெட்டு போயிருவாங்கன்னு சொல்லி மற்ற பறவைகள்லாம் அதை ஒதுக்கி வைக்குது. அதை ஆனா தன்னுடைய விடாமுயற்சியை விடவே இல்லை. ஒவ்வொரு உயரங்களுக்காக அது போய் போய் கடைசியில் ஒரு மிகப்பெரிய உயரத்துக்கு போகுது. அப்ப மிகப்பெரிய உயரம்னா அப்ப இலக்குன்னு ஒண்ணு இருக்கா அப்படின்னு கேட்டா அந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. இலக்கு என்பது ஒன்றுமே கிடையாது. இலக்குன்னா என்ன தெரியுமா? நீ பயணிச்சுக்கிட்டே இருக்கலாம் வேக வேகமா, உன்னுடைய பயணம் தான் இலக்கை தவிர இலக்குன்னு ஒரு முறிவான இடம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகான ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய புத்தகம். கண்டிப்பா வாங்கி படிச்சீங்கன்னா 88 பக்கங்கள் தான், ஒரு மணி நேரத்துல வாசிச்சிடலாம். நான் அந்த ஆன்மீக டூர்லயே வாசித்தேன்னா பாத்துடுங்க. அதனால வாசிக்க வேண்டிய புத்தகம். புத்தகத்தை தந்த தினேஷ்ராமுக்கும் இதை மொழிபெயர்த்த பத்மஜா நாராயணன் அம்மாவுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.